உங்களுக்கு உங்க குடும்பம் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், ஆனால் இவர்கள் எல்லாரையும் விட உங்களுக்கென்று உங்க மனம் இருக்கு. உங்க மனதோட பேசுங்க. இந்த உலகத்தில் எவரையும் விட உங்க மனதால் மட்டும் உங்களை புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நீங்கள் பிறந்ததிலிருந்து இன்று வரை உங்களை பற்றி எல்லாத்தையும் உங்களுடைய மனம் ஞாபகம் வைத்திருக்கும். மற்றவர்களை விட உங்களுடைய மனதுக்கு உங்களை பற்றி நன்றாகவே தெரியும். எனது வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது நான் என்னுடைய மனதோடு பேசிக்கொண்டே இருப்பேன். நான் பிரதிபலித்து பார்ப்பேன். என்னுடைய தவறு என்ன, மற்ற மனிதர்களின் தவறு என்ன. சில நேரங்களில் நாங்கள் தேவையில்லாத விஷயங்களை எமக்குள் போட்டு கவலைப்படுவோம். கவனித்து பார்த்தீர்கள் என்றால் இதெல்லாம் வெளியிலே இருந்து வரும் விஷயங்கள். இந்த இடத்துல தான் உங்க மனம் உங்களுக்கு உதவி செய்யும். உங்களுடைய மனதுக்கு எப்பவும் உங்களுக்கு நல்லதையே கொடுக்கணும் என்று அது விரும்புகின்றது. இந்த சமூகம் எமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயம், நாங்கள் மற்றவர்களோடு எங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும், மற்றவர்களோடு நாங்கள் போட்டி போட வேண்டும். எப்ப பார்த்தாலும் மற்றவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும். நான் ஏன் மற்றவர்களோடு பொறாமைப்பட வேண்டும், நான் ஏன் மற்றவர்களோடு போட்டி போட வேண்டும்? இப்படி கேள்விகளை உங்களுக்கு இருக்கும் மனம் உங்களை பார்த்து கேட்க வேண்டும். மற்ற மனிதர்களுக்காக நாங்கள் வாழலாம், சமூகத்திற்காகவும் நாங்கள் வாழ வேண்டும், உலகத்திற்காகவும் நாங்கள் வாழத்தான் வேண்டும். ஆனால் இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், எங்களுக்காக நாங்கள் வாழ வேண்டும். எப்ப பார்த்தாலும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். என்னத்துக்கு ஓடுகின்றோம் என்று தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். என்னுடைய நண்பன் என்னை விட முன்னுக்கு வந்து விட்டான், அவனை விட நான் ஃபாஸ்டாக ஓட வேண்டும். குடும்பத்தில் சரி, பாடசாலையில் சரி, சமூகத்தில் சரி, எங்கு பார்த்தாலும் போட்டி, பொறாமை. இது எல்லாத்தையும் புரிந்த பின்பு இது எல்லாத்திற்கும் ஒரு சிவரை நான் போட்டு விட்டேன். இப்ப உடம்பு குறைக்க வேண்டும் என்றால் ஒரு கோச் இல்லை என்றால் யாராவதற்கு பணம் கொடுத்து அவர் எமக்கு உதவி செய்வார். அவர் சில ஐடியாஸ் சொல்லித் தருவார். அந்த ஐடியாஸை இரண்டு மாதம் நாங்கள் கடைபிடிப்போம், இல்லை என்றால் மூன்று மாதம். அதற்கு பிறகு அவர் எமக்கு தந்த அந்த ஐடியாக்களை நாங்கள் கடைபிடிக்க மாட்டோம். இதற்கு காரணம் என்னவென்றால், ஐடியாவை தந்தவர் வேறு யாரோ. அவர் தந்த ஐடியாக்களை நான் கொப்பி பண்ணி செய்தேன். ஆனால் அந்த ஐடியாக்களை நான் எனக்குள் போட்டு அந்த ஐடியாக்கள் எனக்கு எப்படி பொருந்தும் என்று நான் செய்து பார்க்கவில்லை. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாங்கள் வேறு ஒருவருக்கும் காசு கொடுக்க தேவையில்லை இப்படி உடம்பை குறைக்க வேண்டும் என்றால். சில நேரங்களில் ஏலா கட்டத்தில் ஒரு ப்ரொஃபஷனலை தேடி போகலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் உங்களுக்குள் தான் இருக்கின்றது. உங்களால் மட்டும் உங்களை கண்ட்ரோலில் வைத்திருக்க முடியும். என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், இரண்டு மாதங்களில் ஏழு கிலோவை நான் குறைத்தேன். அது எப்படி நான் குறைத்தேன் என்றால், இந்த இனிப்பு சாப்பாடுகள் எல்லாத்தையும் நான் நிப்பாட்டி விட்டேன். இனிப்பு சாப்பாடை சாப்பிடாமல் விட்டால் எமக்கு என்ன வலிக்கப் போகின்றதா? எமது மூளைக்கு ஒரு இனிப்பு உணவை கண்டால் அந்த இனிப்பு உணவு எமது மூளையை இழுக்கும், எங்களை சாப்பிட சொல்லும். அப்படி இனிப்பு சாப்பிடாமல் இருப்பது அவ்வளவு கஷ்டமா? உங்களோட வாழ்க்கையில நீங்க எத்தனையோ விஷயங்களை தாண்டி வந்திருப்பீர்கள். இனிப்பு சாப்பிடாமல் இருப்பதற்கு உங்களால் முடியும். ஒரு கிழமை இனிப்பு உணவுகளை சாப்பிடாமல் இருந்தேன், இரண்டு கிழமை ஈஸியாச்சு, மூன்று கிழமை இன்னும் ஈஸியாச்சு. இப்படி போக போக அந்த இனிப்பு எனக்கு தேவையில்லாமலே போய்விட்டது. ஏனென்றால் எனது மூளைக்கு இனிப்பு தேவையில்லை என்று அது பழகிவிட்டது. கெட்ட பழக்கங்களை ஈஸியா பழகிடலாம், ஆனால் நல்ல பழக்கங்களை பழகுவதற்கு சில நாட்கள் எடுக்கலாம். ஆனால் அது எங்களால் முடியும். இதற்கும் உங்களுக்கு நீங்கள் முக்கியம். உங்களுக்குள்ளேயே ஒரு பிளானை போடுங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. யாருக்கும் ஒன்றும் சொல்லாதீங்க. ஒரு கிழமை இனிப்பு உணவு சாப்பிடாம இருந்து பாருங்க. நண்பர்களே, மறக்காதீர்கள், வெளியே தேடாதீர்கள். உங்களுக்குள் எல்லாம் இருக்கின்றது. உங்களுக்குள் அந்த சக்தி இருக்கின்றது. பொறுமையா ஒரு இடத்துல இருந்து யோசிங்க. உங்களை யார் என்று நீங்க புரிந்து கொள்ளுங்கள். உண்மையாக சொல்லுகின்றேன், என்னை பார்த்து நான் பிரதிபலித்த பின்புதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் பல வெற்றிகளை கண்டேன். வெற்றி என்பது மற்றவர்களை தோல்வி அடைய வைப்பதல்ல. நான் சுதந்திரமாக இப்ப வாழ்கின்றேன், அது ஒரு வெற்றி. ஒரு நோக்கத்தை அடைய வேண்டும் என்றால் அந்த நோக்கத்தை நான் அடைகின்றேன், அது ஒரு வெற்றி. அந்த நோக்கத்தை அடையாவிட்டால் நான் கவலைப்படாமல் இருக்கின்றேன், அது ஒரு வெற்றி. இது எல்லாத்திற்கும் காரணம் என்னை நான் புரிந்த பின்புதான். உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.